எப்படிப்பட்ட வேட்பாளர் நிற்க வைத்திருக்கின்றோம்? 70 முறை தன் உடம்பிலே ரத்த தானம் செய்தவர், ஒரு 40 இளைஞர், மருத்துவர், டாக்டர், நாமக்கல்லிலே சேலம் சாலையிலே டாக்டர், எங்கள் கட்சியினுடைய தலைவர், எங்கள் இனமான இளவல், அருமைக்குரிய செயல் மறவன், துடிப்பான இளைஞன், 41 வயதுதான். தன் உடம்பிலே 70 முறை ரத்தத்தை துளி துளியாக கொடுத்திருக்கிறார். கொரோனா வந்த பொழுது மருத்துவமனை பக்கம் போவதற்கு பயந்து கொண்டிருந்த நேரத்திலே, கொரோனா நேரத்திலே துணிச்சலாக இரண்டு ஆண் குழந்தைகள், ஒரு பெண் குழந்தை, அன்பான மனைவி, சுற்றம் சூழ இருக்கின்ற ஒரு மருத்துவர், புரட்சியாளர் சேகுவாரை போலவே அரசு மருத்துவமனைக்கு சென்று தன்னுடைய ரத்தத்தை துளி துளியாக கொரோனா நேரத்திலே கொடுத்தார். யார் தருவார்? நாங்கள் இந்த பக்கத்திலே கொரோனா நேரத்திலே நூற்றுக்கணக்கான தோழர்களை வைத்துக் கொண்டு, அனைத்து கட்சி தோழர்களை வைத்துக் கொண்டு, ஏழை எளிய மக்களுக்கு மதிய உணவு கொடுத்துக் கொண்டு, முகக்கவசம் கொடுத்துக் கொண்டு பாதுகாப்பு கொடுத்தோமே. இங்கே நாங்களெல்லாம் சாதாரண பணியை செய்தோம். ஆனால் ரத்தத்தை துளி துளியாக, தன்னுடைய குருதியை துளி துளியாக கொடுத்தவர் அருமைக்குரிய வேட்பாளர், எங்கள் அன்புக்குரிய வேட்பாளர் எழில் செல்வன் மருத்துவர் அவர்கள் இன்றைக்கு வைரம் சின்னத்திலே போட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றார். எப்படிப்பட்ட வேட்பாளர்? லயன்ஸ் கிளப்ல தலைவராக இருந்திருக்கார், ஜேசியில் இருந்திருக்கார், தமிழ் சங்கத்தில் இருந்திருக்கார், கபடி குழுவில் இருந்திருக்கார், சுழற்கத்தி பயிற்றுவதில் இருந்திருக்கிறார், தடிவரிசை போடுறதுல பயிற்சியில் இருந்திருக்கார். விளையாட்டு வீரர், நல்ல மேடை பேச்சாளர், தற்கொலை செய்து கொள்ளுகிற மாணவர்களை பார்த்து சாவக்கூடாதா, முன்னேறணும்னு சொன்னவர், விளையாட்டு வீரர், இறகுப்பந்து விளையாட்டு வீரர், அன்பாக பழகக்கூடியவர், இனிமையாக பழகக்கூடியவர். கட்சியினுடைய நிர்வாகர்கள் நாங்கள் எல்லாம் சேர்ந்து தலைவனாக நீ வர வேண்டும் என்று வேண்டி விரும்பி கூட்டி வந்திருக்கின்ற அருமை வேட்பாளர், ஆகச்சிறந்த வேட்பாளர். தமிழ் தேசிய கருத்தியலை, தமிழர் இன விடுதலை கருத்தியலை, தமிழர் தன்னுரிமை கருத்தியலை, தமிழர் இறையாண்மை கருத்தியலை, தமிழருக்கான உரிமைகளை மீட்டெடுக்கின்ற அற்புத பணியை தலைமையில் சுமந்து கொண்டு மருத்துவராக இருக்கின்ற எழில் செல்வன் அவர்கள் உங்களிடையே வேட்பாளராக நின்று கொண்டிருக்கின்றார். சாதாரணமாக நாங்கள் இல்லை. சாதா எளிய பிள்ளைகள், அன்னாட காட்சிகள். நீ எப்படி ஒரு சிப்ப அரிசி வாங்குறியோ, நீ எப்படி 1 கிலோ பருப்பு வாங்குறியோ, நீ எப்படி 1 லிட்டர் எண்ணெய் வாங்குறியோ, நீ எப்படி 1 கிலோ சர்க்கரை வாங்குறியோ, நீ எப்படி இருக்கிறியோ, அந்த மாதிரி இருக்கக்கூடிய எளிய பிள்ளைகள் உங்களோடு நின்று போராடி கொண்டிருக்கிறோம். சலிக்காம போராடி கொண்டிருக்கிறோம், சலியாது போராடி கொண்டிருக்கிறோம். பின்னாலே எதிர்காலத்திலே இப்படி ஒரு வேட்பாளர் இந்த மண்ணில் நின்றாண்டா, நாம ஓட்டு போட தவறிட்டோம்டா, கொள்ளைக்கார பசங்களை, திருட்டு பசங்களை ஊரை அடிச்சு கொள்ளையில போட ஓட்டு போட்டு மனசாட்சியில்லாம பண்ணமேனு வேதனை.